சட்டவிரோதமாக அதிசொகுசு மோட்டார் சைக்கிள்களை நாட்டுக்கு இறக்குமதி செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் ஹம்பாந்தோட்டை பறவைகள் பூங்காவின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று கொழும்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மருதானை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்ததாக கூறப்படும் 21 அதிசொகுசு மோட்டார் சைக்கிள்கள் ஹம்பாந்தோட்டை பறவைகள் பூங்காவின் களஞ்சிய சாலையிலிருந்து கைப்பற்றப்பட்டன. பதில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மத்திய குற்றத்தடுப்பு பிரிவினரினால் சுற்றிவளைப்பு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் பூங்காவின் முகாமையாளர் மற்றும் களஞ்சிய சாலையின் பொறுப்பாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 25ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள்களின் பெறுமதி 20 கோடி ரூபாவுக்கும் அதிகமானது என மதிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் இதற்கு முன்னரும் சட்டவிரோதமாக வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.